கவனிங்க, ஒரு விவசாயி தான் விவசாயம் பண்ணுறதுக்காக பணம் இல்லைன்னு சொல்லி ஒரு வட்டி கடைக்காரர்கிட்ட போய் பணம் கேட்குறாரு. அவர் போனது அக்டோபர் மாதம். அவர் போய் பணம் கேட்குறாரு. எவ்வளோன்னா ஐயாயிரரூவா கேட்குறாரு. சரி, எப்போ திருப்பி கொடுப்பீன்னா ஆறாவது மாதம் முப்பத்தொன்னாந்தேதிக்குள்ளே திருப்பி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அக்டோபரில் போய் கேட்குறாரு. அதுக்கு அடுத்த ஆறு மாதத்துக்குள்ளே முப்பத்தொன்னாந்தேதிக்குள்ளே திருப்பி கொடுத்துறேன்னு சொல்கிறார். முப்பத்தொன்னாந்தேதி திருப்பி கொடுத்துறேன்னு சொல்கிறாரு. சரின்னு பணத்தை வாங்கிட்டு வந்துட்டு இருக்கும்போது அவங்க பையன் ஓடி வரான். ஏன்டா இப்படி ஓடி வர அப்படின்னு கேட்கும்போது, இல்லைப்பா, நம்ம நம்மளுடைய வாழைத்தோப்புலேருந்து யாரோ மாம்பழத்தெல்லாம் பறிச்சுட்டு போய் திருடிட்டு போயிட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறான். உடனே இவரு ஓடி போய் அந்த பையன் அந்த திருடங்களை விரட்டி விட்டுறாரு. இந்த கதையில் ரெண்டு தப்பு இருக்குது. என்னென்ன தப்பு யார் கண்டுபிடிச்சிங்க?
நான் வாழைத்தோப்புல மாம்பழமா இருக்கும்.
சரி சொல்லு. ம்
ஆறாவது மாதம் முப்பது நாள் தான். அதில் இன்னொரு தப்பு இருக்கு, அக்டோபர் முப்பத்தி ஒன்றும் இல்லை,
ஆ ஆ சரி, ஆறாவது மாதம் என்ன வருது?
முப்பது தான்.
ஆறாவது மாதம் என்ன மாதம் வருது? அக்டோபர்லேருந்து கணக்கு எடுத்தா?
ஆறாவது மாதம் என்ன எத்தனாவது மாதமா?
ம்
அக்டோபர்லேருந்து எடுத்தா ஏப்ரலு
அக்டோ ஆ ஏப்ரல் எத்தனாந்தேதி?
முப்பத்தொன்று.
ஏப்ரல் முப்பத்தொன்னாந்தேதி இருக்குதுன்னு இருக்குது தானே?
ஆமாம், நீ அதுலேருந்து ஆறாவது மாதம் சொல்லியே, ஆறாவது மாதம் தானே சொன்னேன்.
ஆ ஏப்ரல் மாதம் முப்பது தானே?
ஏப்ரல் மாதம் முப்பத்தொன்னுமா?
முப்பது தானே?
அதான் என்ன?
ஆமாம், முப்பது தானே?
கரெக்டு. ஆமாம் ஆமாம்.
நீ முதல்ல சொன்னது கரெக்டு தானே? ஆ ஓகே.